என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் சொல்கின்ற இந்த பதிவினை நீ எச்சரிக்கையாக ஏற்றுக்கொண்டு கருப்பன் சொல்கின்ற விஷயத்தை சரியாக செய்யும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும். உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தையும் இதிலிருந்து உன்னால் காப்பாற்ற முடியும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே சிலரினுடைய எண்ணங்களை நம்மால் சட்டென்று மாற்றிவிட முடியாது. அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைக்க வருகின்ற இவர்களினுடைய எண்ணத்தை மாற்ற வேண்டும் என்றால் அது அவர்களாக நினைத்தால் மட்டுமே முடியும். இப்படி உன் இல்லத்திற்கு மிகப்பெரிய கெடுதலை நடத்த வருகின்ற ஒருவரை நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். நிச்சயமாக இவரினுடைய எண்ணத்தை உடனடியாக நீ மாற்றிவிட வேண்டும். என்ன நடக்கிறது? நம் கருப்பன் நமக்கு என்ன சொல்ல வந்திருக்கிறார்? இப்படியெல்லாம் நம் வாழ்க்கையில் நடந்தால் நாம் எத்தனை பேரைத்தான் சந்தேகிப்பது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயல்லவா? உன்னுடைய சந்தேகங்கள் எல்லாம் நியாயமானது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி சர்வ நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டுமோ, எதை எடுக்க வேண்டுமோ என்பதனை பற்றியெல்லாம் உனக்கு சரியான புரிதலை கொடுக்க வந்திருக்கிறது. இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று ஒரு விஷயத்தை எடுத்துரைக்க வருகிறேன் என்றால் அது காரணம் இல்லாமல் இருக்குமா? ஏதாவது ஒரு காரணத்தை அப்பன் கொண்டு வந்துதான் உன் முன்னால் வருவேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. அப்படியானால் இன்று இந்த சூழ்நிலைகளை நீ உணர்ந்திட வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தருகிறேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். தெளிவான பல உண்மைகள் உன் வாழ்க்கைக்குள் புதைந்து கிடக்கின்றது. இந்த உண்மைகளை நீ உணரத் தொடங்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்குமோ அதை சரியாக கொடுக்கும். இந்த வாழ்க்கையிலிருந்து நீ என்ன பெற நினைக்கிறாயோ அதை சரியாக நீ பெற்றிடுவாய். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம், இந்த நபர் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லத்திற்கு வருகின்ற அத்தனை பேரையும் வரவேற்க நாம் தயாராக இருக்கின்றோம். அதில் எத்தனை பேர் நல்ல மனநிலையோடு வருகிறார்கள், எத்தனை பேர் கெட்ட எண்ணங்களோடு வருகிறார்கள் என்பதனை நம்மால் நிச்சயமாக கணித்துவிட முடியாது.
என் பிள்ளையே, அதற்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நம்மிடம் பதிலும் கிடைக்காது. இந்த நேரம் இந்த கருப்பன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நொடிப்பொழுது இந்த விஷயத்திற்கு உனக்கு தெளிவினை நான் கொடுத்து விடுகின்றேன். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நான் நிச்சயமாக உனக்கு தெரியப்படுத்தி விடுகின்றேன். கடந்து வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் இனிமேல் இருக்காது. யாரேனும் உன்னை துன்பப்படுத்த நினைத்து உன் அருகில் வந்தாலும் அவர்களை நான் நிச்சயமாக உனக்கு அடையாளப்படுத்தி கொடுத்து விடுவேன். இவர்கள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதனை நான் நிச்சயமாக உனக்கு அடையாளத்தை காண்பித்து கொடுத்து விடுவேன். எப்பொழுதுமே நம் வாழ்க்கையை நாம் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை நாம் தான் முன்னெடுத்து செல்ல வேண்டும். யார் என்ன சொல்கிறார்கள், யார் என்ன செய்கிறார்கள் என்பதனை பற்றி எல்லாம் கவலைப்படாது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உணர்ந்து கொள்ள தயாராக இருந்து விட்டாயானால் இனிமேல் அத்தனை மாற்றத்தையும் நீ தெளிவுபடுத்திக் கொள்வாய். என் பிள்ளையே, எல்லோரும் தான் இல்லத்திற்கு வருகிறார்கள், போகிறார்கள். இதை நாம் எப்படி கண்டுபிடிப்பது? நல்ல மனநிலையோடு வருகின்றவர்களையும் கெட்ட மனநிலையோடு வருகின்றவர்களையும். என் பிள்ளையே, எந்த எண்ணத்தோடும் வந்துவிட்டு போகட்டும். நான் சொல்வதை மட்டும் செய்து முதலில் அவர்களின் மனதில் இருக்கின்ற தீய எண்ணங்களை நீ வெளியே எடுத்து விட வேண்டும். எந்த நிலையிலும் நாம் இது போன்ற மற்றவர்களிடத்தில் இருந்து சம்பந்தமே இல்லாமல் எந்த ஒரு தண்டனையையும் பெறக்கூடாதல்லவா? கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் பல இன்னல்களை கடந்து ஒரு நிலையை அடைய நாம் நினைக்கும் பொழுது இது போன்ற சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நமக்கு வேதனை கொடுக்கிறது என்றால் அதையெல்லாம் நாம் என்னவென்று உணரத்தான் வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இத்தனை மாற்றங்களையும் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று புரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் பல உன்னை போட்டு புரட்டி எடுத்து விடுகின்றது. உன்னை சுற்றி என்ன நடந்து விட்டாலும் சரி, இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, கருப்பன் உடனிருக்கும் வரை உனக்கு பயம் வேண்டாம். உன் அப்பன் நான் இருந்து உனக்கான மாற்றங்களை தரும் வரை உனக்குள் எந்த துன்பங்களும் வேண்டாம்.
எதையெல்லாமோ கடந்து நீ எத்தனையோ இன்னல்களை தாண்டி பேரதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் பெற துடிக்கின்ற இந்த நேரம் உனக்காக நான் என்ன கொடுக்கிறேன் தெரியுமா? இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை துன்பங்களிலும் இருந்தும் உனக்கான நன்மைகளை நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். உனக்கான நம்பிக்கைகளை நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க விரும்புகின்றேன். யாரும் உனக்கு வாழ்க்கையில் எந்த வகையிலும் எப்பேற்பட்ட இன்னல்களையும் கொடுக்க நினைத்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற இந்த கருப்பன் நான் வருவேன் என்பதனை உனக்கு மேலும் மேலும் நான் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். இல்லத்திற்கு வருகின்றவர்களின் மனநிலையை உன்னால் மாற்ற முடியும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் குழந்தையே, யார் வந்தாலும் சரி, முதலில் அவர்களுக்கு குடிப்பதற்கு நீரை கொடுக்க வேண்டும். தண்ணீரை பருகும் பொழுது எவ்வளவுதான் கெட்ட எண்ணங்களோடு ஒருவர் உன் இல்லத்திற்குள் வந்து பேச நினைத்தாலும் அந்த கெட்ட எண்ணத்தை அவர்கள் மாற்றிவிடுவார்கள். அந்த கெட்ட எண்ணம் அவர்களுக்குள் இருந்து மறைந்து அவர்கள் மனதிற்குள் பல நல்ல எண்ணங்கள் வர தொடங்கிவிடும். எந்த விஷயங்களை இங்கு நடத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ, எப்பேற்பட்ட விஷயங்களை உனக்கு கொடுத்து உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று இவர்கள் எண்ணினார்களோ, அந்த விஷயம் தானாகவே அவர்களின் மனதை விட்டு வெளியேறிவிடும். அதாவது ஆதங்கப்பட்டு ஓடி வருகின்ற மனது இந்த தண்ணீரை குடித்ததும் அது அமர்ந்துவிடும். தேவையில்லாத எண்ணங்களை சிந்திக்காது. தேவையில்லாது உனக்கு எதையும் செய்ய வேண்டும் என்று யோசிக்காது. அதனால் எப்பொழுதுமே இதை நீ செய்ய பழகு. என் குழந்தையே, எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலுமே ஒருவருக்கு கெடுதலை செய்ய நினைக்கும் பொழுது இது போன்ற ஒரு விஷயம் அவர்களின் மனதை ஆறுதல் படுத்துகிறது, தேற்றுகிறது என்றால் ஒரு நொடி யோசிப்பார்கள். நாம் உண்மையில் இவர்களுக்கு இதை செய்ய வேண்டுமா, உண்மையில் இவர்களின் மனதை நாம் காயப்படுத்த வேண்டுமா என்று ஒரு நொடி நின்று யோசிக்கும் அல்லவா? அதை நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். உனக்கு இவர்களிடத்திலிருந்து என்ன நன்மைகளை பெற முடியுமோ அந்த நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ளலாம். எப்பேற்பட்ட மனநிலைக்கும் ஒரு தீர்வு உண்டு. அவர்களுக்கான நல்ல பதிலை நீ கொடுத்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் உன்னை சீண்ட அவர்களுக்கு மனது வந்து விடாது. அதிலும் குறிப்பாக உனக்கு என்றும் என்றென்றும் காவலாக உன் அப்பன் கருப்பன் நான் நிற்கும் பொழுது நிச்சயமாக எதையும் செய்திட இவர்கள் யோசிக்கவும் மாட்டார்கள்.
ஒவ்வொரு நாளுமே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டுதானே இருக்கின்றது. உன்னை எப்பேற்பட்ட துன்பத்திற்குள்ளும் தள்ளிவிடாமல் அதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கக்கூடிய நிலையை நான் உனக்கு தந்து கொண்டுதானே இருக்கின்றேன். இதையெல்லாம் உணர்ந்து இனிமேல் என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து இந்த சூழ்நிலைகளை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் அத்தனை மாற்றங்களையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இனிமேலும் எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்காதே. எல்லா சூழ்நிலைகளுக்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதனை அப்பன் எப்பொழுதும் உனக்கு வற்புறுத்தி கொண்டிருக்கின்றேன். அதனால் நமக்கு கெடுதலை நினைக்கிறார்கள் என்று சொல்லி யாரையுமே நீ உனக்கு எதிராக நினைக்காதே. எப்பேற்பட்ட கெடுதலையும் செய்துவிட்டு போகட்டும், அது அவர்களுக்கே ஒரு நாள் திரும்பச் செல்லும் என்பதனை அவர்கள் மறந்துவிட மாட்டார்கள். நாம் ஒருவருக்கு செய்கின்ற பாவம் நம்மை மீண்டும் பின்தொடரும் என்பதனை ஒரு நாள் வாழ்க்கையில் உணரும் பொழுதுதான் அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். எதையெல்லாமோ தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அதுவும் உன் அப்பன் கருப்பன் என் மூலமாகத்தான் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது விதியானால் அதை யாரால் மாற்ற முடியும்? கருப்பன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் எதை எதையெல்லாமோ நினைத்து நீ தேவையில்லாத சிந்தனைகளோடு சுற்றி திரிந்து கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து நீ சரியாக ஒவ்வொரு விஷயத்தையும் பின்பற்றும் பொழுது உன்னையே அறியாமல் உனக்கு பல நன்மைகள் நடக்க தொடங்கிவிடும். நீ செய்கின்ற புண்ணியங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலுமே என் பிள்ளை, ஒரு பொழுதும் நம்மை தேடி ஒருவர் தானாக கெட்ட எண்ணங்களோடும் உன் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கவும் நினைக்கிறார்கள் என்றால் அவர்களை நாம் இப்படித்தான் நம் வழிக்கு கொண்டு வர முடியும். எல்லா விஷயத்தையுமே யோசித்து பார்த்தோமானால் நமக்கே இந்த வாழ்க்கையின் மீது பல புரிதல்கள் இல்லாமல் போய்விடும். ஆனால் நீ நன்றாக சிந்தித்து பார். நமக்கு நம்மை சுற்றி இருப்பவர்களால் என்னென்ன தீங்கு இதுவரையிலும் நடந்திருக்கிறது என்று. இவர்களால் தான் அத்தனை விஷயங்களும் நடந்திருக்கும். தன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். தன் குடும்பம் இப்படி இருக்கிறது என்று யோசிக்க மாட்டார்கள். ஒருபோதும் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சிந்திக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களினுடைய முழு கவனமும் உன் மீதும் உன் குடும்பத்தின் மீதும் இருக்கும். அந்த அளவிற்கு மனதில் கெட்ட எண்ணங்களை இவர்கள் தூக்கி சுமந்து கொண்டிருப்பார்கள். இது போன்ற மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது உனக்கு துன்பங்களை கொடுக்காமல் இவர்கள் விட்டு விடுவார்களா?
உனக்கு வேதனைகளை கொடுக்காமல் இவர்கள் சென்று விடுவார்களா? எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை துன்பங்களையும் கொடுக்க இவர்கள் முன் வந்து கொண்டிருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரியான நேரத்தில் இந்த கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியின் மூலமாக நீ இனிமேல் யார் உன் இல்லத்திற்கு வந்தாலும் சரி, அவர்களுக்கு நிச்சயமாக நீரை கொடுப்பாய் என்பதனை நான் உணர்கின்றேன். குடும்பத்தில் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களை வளர்க்க முயற்சி செய்கிறார்கள். தேவையில்லாத சிந்தனைகளை ஒருவருக்குள் உருவாக்கி அவர்களுக்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை எல்லாம் எடுத்து அவர்களின் மனதில் எதிர்மறையான விளைவுகளை விதைத்து விடுவார்கள். இதனால் ஒருவரின் மீது ஒருவருக்கு மனக்கசப்பு வந்து அந்த வீட்டினுள் பிரச்சனைகள் வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நிலையையெல்லாம் உணர்ந்திட வேண்டும். இந்த சூழ்நிலைகளையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நாம் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் கடந்து இந்த சூழ்நிலைகளில் எதையும் உணர்ந்து நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் அத்தனையும் நமக்கு நன்மையை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் சொல்வது போல இனி எந்த நிலையிலும் வெளியிலிருந்து வருகின்ற ஒருவரால் உன் இல்லத்திற்குள் பிரச்சனைகள் வந்துவிடாது. இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று நீ என்னை பார்த்து கேட்கலாம். என் குழந்தையே, இதுவும் மிகப்பெரிய விஷயம்தான். பல பேர் குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு காரணம் தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். யார் வந்து என்ன சொல்லி இருப்பார்கள் என்று தெரியாமல் யோசித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இதையெல்லாம் இவர்கள்தான் கச்சிதமாக செய்து முடித்துவிட்டு சென்றிருப்பார்கள். அவர்கள் நினைத்ததை அவர்கள் நிச்சயமாக நிறைவேற்றி இருப்பார்கள். உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை நிச்சயமாக முடிக்க முடியாமல் தவித்து கொண்டிருப்பாய் என்பதுதான் உண்மை. இனிமேலும் இது போன்ற சூழ்நிலைக்குள் நீ சிக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. தேடி வருகின்றவர்களினுடைய மனநிலையை உணர முடியவில்லை என்றாலும் எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இருந்து கொண்டிருப்பதுதான் உனக்கு நல்லது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி வருகின்ற பல பிரச்சனைகளுக்கு நீ தீர்வுகளை தேடிக்கொண்டிருக்கின்றாய். இவர்கள் மேலும் பல பிரச்சனைகளை உன் வாழ்க்கையில் உருவாக்கிவிடக்கூடாது. மேலும் பல துன்பங்களை உனக்கு கொடுத்து விடக்கூடாது. அதனால்தான் இந்த கருப்பன் இந்த செய்தியை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். இருக்கின்ற பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்தாலே போதும் போதும் என்கின்ற மனநிலை என் பிள்ளைக்கு வந்துவிடும். அதனால் இனி என்ன நடந்தாலும் சரி, அதற்காக என் பிள்ளை செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்து கொண்டிருந்தால் அது போதும். இனி என்றும் உனக்கு நல்லதே நடக்கும் இந்த கருப்பனின் அருளோடு.
என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.